அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு குறளை பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து 1025வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த குடும்பம் முன்னேற வேண்டுமானால் தவறு செய்யக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிறவருக்கும் தவறு செய்யக்கூடாது, குடும்பத்தில் பக்கத்தில் இருக்கிறவருக்கும் தவறு செய்யக்கூடாது, சொந்த வாழ்க்கையிலும் தவறு செய்யக்கூடாது. தவறுகள் செய்யாமல் தன் குடியை வாழ வைக்க ஒருவன் முயற்சி செய்தால், உழைத்து அந்த குடும்பத்தை முன்னேற்றினால், இந்த உலகமே உன்னை சுற்றமாக கொண்டாடும். இந்த உலகமே உனக்கு சுற்றமாக கொண்டாடும், உறவு கொள்ளும். இந்த உலகமே உன்னிடத்துல உறவு கொள்ளும். இந்த உலகத்தாரே உன்னை எப்பொழுது பாராட்டுவார்கள்னா, சாதாரணமா ஒரு ஓலை குடிசையாக இருந்த வீடு ஓட்டு வீடாக மாறி, ஓட்டு வீடாக இருக்கிறது மாடி வீடாக மாறுகிறது என்று சொன்னால் எப்படி வருவது? அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் படிப்படியாக உழைத்து உழைத்து சேமித்து உருவாக்கி, குடும்பத்து உறுப்பினர்களாக கல்வி கற்க வைத்து, நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி, அதனால் அந்த குடும்பம் மேலும் மேலும் முன்னுக்கு வருகிறது. அதுதான் சொல்றார், தவறு இழைக்காமல், குற்றம் இலனாய், தவறு இழைக்காமல் குடி செய்து வாழ்வாரை, குடும்பத்தை பராமரித்து வாழுகின்றவர்களை சுற்றமா சுற்றும் உலகு, உறவாக இந்த உலகம் கொள்ளும், அவர்களை தங்கள் உறவினராக இந்த உலகமே பாராட்டும்ன்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வாரை சுற்றமா சுற்றும் உலகு. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.